ஓம் சரவணபவ. திருப்பரங்குன்றம் முருகர் கோவிலோட கும்பாபிஷேகம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். முதலாம் படை வீடு. முருகரோட ஆறு படையிலும் இல்லாத சிறப்பு இந்த கோயிலில் என்ன இருக்குன்னா, இந்த கோயிலில் மட்டும்தான் உங்களுக்கு வேலுக்கு அபிஷேகம் நடக்குது. ஏன்னா முருகர் வந்து இதில் குடைவரை கோயிலில் இருக்கிறதுனால அவருக்கு அபிஷேகம் நடக்காது, அவருக்கு புனுகு மட்டும்தான் தடவுவாங்களாம். இந்த கோவிலில் முருகர் மட்டும் இல்லாமல் சிவன், விஷ்ணு, விநாயகர், துர்க்கை போன்ற தெய்வங்களும் இருக்காங்க. அஞ்சு பேரும் ஒரே பிரகாரத்தில் இருப்பாங்க. அதுவும் இந்த கோயிலோட சிறப்பு. இந்த கோயிலில் வைகாசி விசாகம், சூரசம்ஹாரம், தைப்பூசம், திருக்கார்த்திகை எல்லாமே ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. இந்த கும்பாபிஷேகம் பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ தான் நடக்குது. இந்த கோவிலில் முருகர் வந்து திருமண கோலத்தில் காட்சி அளிக்கிறாரு. அதனால் திருமணம் ஆகாதவங்க இங்கே வந்து முருகரை மனமுருகி வேண்டுனா திருமணம் ஆகுன்றது ஐதீகம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஆயிரத்தம்பது அடி உயரமுடைய இயற்கை மலைக்குள்ளே பாறையை வெட்டி குடஞ்சி கட்டியிருக்காங்க. இதை வந்து பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து சோழர்களும் நாயக்கர் மன்னர்களும் பணி செஞ்சுருக்காங்க இந்த கோயிலுக்கு. ஒரே மலைப்பகுதியில் வந்து முருகரும் இருக்கார், சுல்தான் சிக்கந்தர் பாஷா ஷாஷித் தர்காவும் இருக்குது, சமணர் குகைகளும் ஒரே இடத்துல இருக்கிறதுனால இது வந்து இந்து, இஸ்லாம் மற்றும் சமண மத ஒற்றுமையின் அழகான உதாரணமாக இருக்குது. சரிங்களா? பல கல்வெட்டுகளும் சிற்பங்களும் இங்கே இருக்குது. இது பழமை வாய்ந்த கலாச்சாரத்தை, நம்மளோட கலாச்சாரத்தை எடுத்து காட்டுற ஒரு கோவிலாகவும் இருக்குது. நான் திருப்பரங்குன்றம் போனதில்லை. நீங்கள் யார் யாரெல்லாம் போயிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா புகழும் முருகருக்கே. ஓம் சரவணபவ.